ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அனுமனின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கு நாம் சொல்ல வேண்டிய அற்புத மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலை, வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு ஆகியவை அனுமனுக்கு மிகவும் பிடித்தமானவைன்னு சொல்லப்படுகிறது. இவற்றை சாற்றி வழிபடுவதன் மூலமும் அனுமன் மகிழ்ந்து அருள் புரிவார். மேலும் அனுமனை வழிபட சனிக்கிழமை உகந்த நாளாக இருக்கிறதாம். இவை எல்லாற்றையும் விட அனுமனை வழிபடும் போதும் ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லி வழிபட்டால் கூட அவர் மனம் மகிழ்ந்து அருள் புரிவாராம். தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு துணையாக இருப்பாராம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இத்தகைய சிறப்பு வாய்ந்த அனுமன் அவதரித்த தினத்தை தான் ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுறோம். அனுமன் அவதரித்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூல நட்சத்திரமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த மூல நட்சத்திர தினத்தன்று அவரை வழிபாடு செய்கிறது நல்லமன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனி மந்திரங்கள் இருக்கிறது. அவற்றை நாம் ஜெபிப்பதன் மூலம்தான், பாராயணம் செய்வதன் மூலம்தான் அந்தந்த தெய்வங்களின் அருளை பெற இயலும். அனுமன் அவதார நாளான அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை அனுமன்ட மந்திரங்களை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள் மற்றது சவால்களை எளிதாக கடக்க முடியும். அனைத்தையும் தாங்கும் வலிமையையும் அனுமன் வழங்குவார். அவற்றில் இருந்து நம்மை விடுவிப்பார். இந்த மந்திரங்கள் மனதில் மட்டுமின்றி உடல்லையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவும். இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிக்கிறவங்களுக்கு அனுமான் எப்போதும் துணையாக இருந்து அருள் செய்வார். தனது பக்தர்களை எந்த ஆபத்துகள்லையும் பிரச்சனைகள்ல இருந்தும் அவர் காப்பாற்றுவார். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமன் மூல பீஜ மந்திரம். ஓம் ஐம் பிரீம் ஹனுமதி ஸ்ரீ ராம தூதாய நமக. ஓம் ஐம் பிரீம் ஹனுமதி ஸ்ரீ ராம தூதாய நமக. அனுமன் காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓம் ஆஞ்சநேயாய வித்மகி வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். மற்றது கனுமன் மூல மந்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக. ஆஞ்சநேய மந்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓம் ஸ்ரீ வஜ்ரதேகாய ராமபக்தாய வாயுபுத்ராய நமஸ்துதே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கனுமன் மந்திரம் ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயா மகாபாலாய் ஸ்வாகா ராமபிரிய நமஸ்துப்பயம் கனுமன் ரக்ஸ் சர்வதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் அனுமனின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களை பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.